அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகின்றன, காத்திருக்கும் அதிர்ச்சியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் எவற்றிலெல்லாம் ஏற்படுத்த போகிறது என்பதையும் சற்று ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருந்த நிகழ்வுகளை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கான சூழலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் சாதகமற்ற கிரக அமைப்பாகவும் சாதகமான நன்மை தரக்கூடிய கிரக அமைப்பாகவும் எவையெல்லாம் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் பல்வேறு வகையான தடைகளும் சிக்கல்களும் நிறைந்திருப்பதற்கான சூழல் நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு ஆறில் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருப்பதால் தான் பல சிக்கலான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு பொறுமையாக திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஆறில் இருப்பதால் சில கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் சூழ்ச்சி செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ராசியின் அதிபதியான குருவிடமிருந்து எந்த விதமான தடையோ தாமதமோ ஏற்படாது. ஆனால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுவதால் இது போன்ற சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அடுத்த இரண்டு வாரங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அவற்றில் மிகுந்த கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சிறிய மற்றும் பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் செயல்படுவதால் அதில் நல்ல மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இல்லத்தில் மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் கலந்து ஆலோசித்து எடுப்பதால் சில சிக்கல்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான சூழல் உருவாகிறது. இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் விரய செலவுகளும் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. சனி மிக வலுவாக மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய பல தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் விலகக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பொறுமையாக திட்டமிட்டு அவசரம் இல்லாமல் செயல்படக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே சிறிய பொறுப்பாக இருந்தாலும் பெரிய பணியாக இருந்தாலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் உத்தியோகம், தொழில் மற்றும் குடும்பம் என அனைத்திலும் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நான்கிலும் கேது தொழில் ஸ்தானத்திலும் இருப்பதால் இதுபோன்ற தவிர்க்க முடியாத சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி நல்ல மாற்றத்தை இதுவரை இல்லாத அளவிற்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் நிச்சயமாக தொழில்துறையில் திட்டமிட்டு அளவான முதலீடுகளை மேற்கொள்ளும் போது மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மிகவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிதாக சொத்துக்கள் மற்றும் பொருட்கள் வாங்கக்கூடிய முயற்சியில காரிய வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். உங்களது மனம் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல லாபத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அமோகமாக அமைவதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தை தவறவிட்டு விட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் புதிதாக கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக ஆறில் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் மாறுதல் நிச்சயமாக உங்களுடைய உணர்ச்சி வசப்படுதல், எடுத்தோம் கவர்த்தோம் என்று முடிவு செய்தல் என பல காரியங்களில் ஏற்பட்ட தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாகிறது. உணர்ச்சி வசப்படுதல் குறைந்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானமாகிய ஏழிலும் நுழைகிறாருங்க. சுக்கிரனுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறது. ஆறில் இருப்பதை விட சுக்கிரன் ஏழாம் இடத்திற்குள் செல்லும் போது அமோகமான மாற்றங்களை வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து புதிய லாபத்தை பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக கலைத்துறை ரீதியான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சினிமா துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பள்ளம் மேடு இருந்தாலும் கூட அவற்றை சீராக மனநிலையுடன் எதிர்கொள்வதற்கான யோகம் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச மாறுதல் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிக வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றும் பின்னர் சப்தமஸ்தானத்திலும் நுழைகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் ஆறில் வலுவாக சஞ்சரிக்கிறார். பதினைந்திற்கு பிறகுதான் ஏழில் நுழைகிறார். சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அலைச்சல் இல்லாமல் பல பணிகளை மிக விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சந்திரன் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சற்று நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே சற்று விழிப்புணர்வு தேவை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஆறிலும் சுக்கிரனும் பெரும்பாலும் ஆறில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் இல்லைங்க இருங்க. இல்லை என்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதே போன்று தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மற்றபடி எதுவும் சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான குரு, ராகு, கேது, சுக்கிரன் என பல கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை அல்லது தினம் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.